இச்செய்தியை வழங்குபவர் Aalayam Associates Private Limited Property Developers. Aalayam Associates Private Limited, number fifty two, third floor three B, Rock Darbar, Sterling Road, Nungambakkam, Chennai ஆறு லட்சத்து முப்பத்தி நான்கு. உத்திரமேரூர் அடுத்த ஒட்டந்தாங்கல் கிராமத்தைச் சேர்ந்தவர் முருகன். இவர் பஜனை கோவில் தெருவில் தனது மனைவி பாக்கியலட்சுமி மற்றும் குழந்தைகளுடன் வசித்து வந்தார். முருகனின் பக்கத்து வீட்டைச் சார்ந்த பங்காளி உறவு முறை கொண்ட நபர்கள் அடிக்கடி முருகனை உன்னை கொலை செய்யாமல் விடமாட்டேன் என மிரட்டி வந்ததால் இதுகுறித்து திருவண்ணாமலை மாவட்டம் காவல் கண்காணிப்பாளரிடம் இருபத்தி மூன்று ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று புகார் மனு அளித்தனர். மேலும் முருகன் மாங்காடு பகுதியில் தனியார் தொழிற்சாலையில் பணி செய்து வந்த நிலையில் விஜயன் என்பவர் அடியாட்களுடன் முருகனை தாக்கிய சம்பவம் குறித்து உத்திரமேரூர் காவல் நிலையங்களில் புகாராக அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இருபத்தி ஆறு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று பணிக்கு சென்று வீடு திரும்புகையில் காட்டுப்பாக்கம் மேம்பாலம் அருகே சாலை ஓரத்தில் இரத்த வெள்ளத்தில் உள்ளதாக அவரது நண்பர் மற்றும் மனைவிக்கு தகவல் தெரிவித்த நிலையில் இதுகுறித்து காவல் நிலையத்திலும் புகார் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் அவரை மீட்ட காவல்துறையினர் அவர் உயிரிழந்ததாக கூறி செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்வுக்கு அனுப்பினர். முருகனின் உடல் முழுவதும் காயங்கள் உள்ளதாக மனைவி மற்றும் உறவினர்கள் புகார் தெரிவித்து வந்த நிலையில் இதனை சந்தேக மரணம் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு வந்தது. இந்த நிலையில் முருகனின் மனைவி பாக்கியலட்சுமி தனது கைக்குழந்தையுடன் உறவினர்கள் என ஐம்பதுக்கும் மேற்பட்டோருடன் காஞ்சிபுரம் மாவட்டம் மக்கள் குறைதீர்வு நாள் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் அவர்களை சந்தித்து தனது நிலையை எடுத்துக் கூறி இந்த வழக்கை கொலை வழக்காக பதிவு செய்து விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என மனு அளித்தார். மேலும் மருத்துவமனையில் உடற்கூறு ஆய்விலும் அவர் இயற்கை மரணம் அடையவில்லை என தெரிய வந்துள்ளதாகவும் அவர்கள் கூறுகின்றனர். மேலும் அவர்களது உறவினர்கள் ஏற்கனவே முருகனை கொன்று விடுவதாக கூறி மிரட்டி வந்ததும் காவல் நிலையத்தில் புகாராக அளிக்கப்பட்ட நிலையில் இதனை முழுமையாக விசாரணை மேற்கொண்டு நீதி வழங்க வேண்டும் என கண்ணீர் மல்க கூறினார். காஞ்சிபுரத்திலிருந்து ரிப்போர்ட்டர் தினேஷ்.